நீங்கள் எந்த மதத்தில் இருக்கிறீர்களோ அது வேறு விஷயம். மதம், வணக்கம், வழிபாடு எல்லாம் உங்களுடைய விஷயம். ஆனால் மதீனா என்கிற ஊரில் வாழக்கூடியவர்கள் நாம் ஒரு ஊர்வாசியாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சையதுனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு பாயில் வைத்து சுருட்டி இரண்டு பக்கமும் புகைகளை மூட்டி நெருப்பை கொளுத்தி மூச்சடைக்க செய்கிறார். மலக்குகள் இறங்கினார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே, 3000 என்றும் 5000 என்றும் மலக்குகள் இறங்கினார்களே, அப்படி இறங்கிய அந்த மலக்குகள் அணிந்திருந்த தலைப்பாகையின் நிறமும் மஞ்சள் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி தய்யிபீன் அத்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹில் ஃபாயிஸீன் வரலல்லாஹு அன்னா மாஹும் பிரஹ்மதிஹி வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். யா சய்யிதி யா ரசூலல்லாஹி குத் பியதி மாலி சிவாக வலா அல்வி இலா அஹதி ஃபஅன்த நூருல் ஹுதா ஃபீ குல்லி காயினத்தின் வ அன்த சிர்ருன் நதா யா கைர முஅத்தமதி லா வசீலத இல்லா அன்த யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சுவர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபிகளை பற்றிய வரலாற்று தொடரில் இன்று நாம் பார்க்க போவது சையதுனா ஜுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அத்தை மாமி சஃபியா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகனார். இவர்கள் சிறந்த போர் வீரர். அந்த வீரத்திற்கான வாசல் தாயாக இருந்திருக்கிறார்கள். சஃபியா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்டவர்கள் என்றால், அகழ் யுத்தத்திற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும்போது ஒரு கோட்டையில், மதீனா ஷெரீஃபிலே ஒரு கோட்டையில் பெண்களை உள்ளே வைத்துவிட்டு பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பாதுகாப்புக்காக வேண்டி ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் விட்டுவிட்டு போகிறாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சிறந்த புலவர், கவிஞர். இப்படி இருக்க எதிரிகள் உளவு பார்ப்பதற்காக ஒரு ஆளை அனுப்பிவிட்டார்கள். அப்படி உளவு பார்க்க வந்தவன் வெளியே சுற்றி கொண்டிருக்கிறான், பெண்கள் உள்ளே இருக்கிற கோட்டையை சுற்றி கொண்டிருக்கிறான்.
உள்ளே யார் யார் இருக்கிறார்கள், என்ன நடக்கிறது என்று வேவு பார்க்க வந்திருக்கிறான். அப்போ சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல, ஒருவன் வெளியே சுற்றி கொண்டிருக்கிறான், அவனை அடித்து துவம்சம் செய்து துரத்துக்கு அனுப்புங்க, அவனை வெளியே அனுப்புங்கள், அவனை கொன்று விடுங்கள் என்று சொல்றாங்க. ஆனால் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சுபாவம், பயந்த சுபாவம், பெரிய பேனாமுனை வீரர், போர் முனை வீரர் இல்லை. அவர்கள் கவிதை எழுதினால் அவர்கள் எழுதுகிற அந்த எழுத்தினுடைய வீச்சு எந்த அளவிற்கென்றால் எதிரிகளுடைய உள்ளத்தில் போய் தைக்கும். அப்படிப்பட்ட பேனாமுனை வீரர், ஆனால் போர் முனை வீரர் அல்ல, கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவர்கள். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள். என்ன ஹசான் இப்படி இருக்கிறீங்க என்று சொல்லி அந்த வெளியே வேவு பார்ப்பதற்காக, உளவு பார்ப்பதற்காக வந்தானே, அவனை பிடித்து அவன் கழுத்தை அறுத்து அவனுடைய தலையை ஒரு குச்சிகளை வைத்து தூக்கி தூர வீசிட்டாங்க. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சென்ற வேவு பார்க்க உளவு பார்க்க சென்றவன் இன்னும் வரவில்லையே என்று அவன் அடுத்த ஆள் வந்து பார்த்தால் பார்க்க வந்தவனுடைய தலைகளை உருண்டு கிடக்கிறது. அன்றைக்கு இருந்த சூழ்நிலை எப்படி, ஒரு போர் நிறைந்த பூமியாகத்தான் அன்றைக்கு சூழ்நிலை இருந்தது. அப்போ அதை பார்த்துவிட்டு, அப்படியானால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பெண்களை பாதுகாப்பதற்காக வேண்டி போர் வீரர்கள் சிலரையும் விட்டுவிட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள் என்று நம்பி எதிரிகள் போய்விட்டார்கள். அப்போ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறாங்கன்னு சொன்னால் அதில் எத்தனை பெரிய அதன் பின்பலம், எத்தனை பெரிய படிப்பினை அதில் இருக்கிறது பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த போர் வீரராக திகழ்ந்தவர்கள் சஃபியா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களுடைய மகன்தான் ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது அவர்களுக்கு 8 வயது என்றும் 12 வயது என்றும், மொத்தத்தில் 12 வயதிற்கு முன்னதாகவே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது எப்படி புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அன்றைக்கு மக்காவிலே தொல்லைகள் கொடுத்தார்களோ அந்த தொல்லைகளை இவர்களும் அனுபவித்தார்கள். இவர்களுடைய சச்சா சையதுனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு பாயில் வைத்து சுருட்டி இரண்டு பக்கமும் புகைகளை மூட்டி நெருப்பை கொளுத்தி மூச்சடைக்க செய்கிறார். அந்த அளவிற்கு செய்த போதிலும் கூட அந்த பாலகர் வயதில் 12 வயதிலே கூட ஈமானுடைய உரம் பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள் சையதுனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு. 2 முறை ஹிஜ்ரத் அபிசீனியாவிற்கும் சென்றிருக்கிறார்கள், மதீனா ஷரீஃபிற்கும் சென்றிருக்கிறார்கள். இவர்களுடைய மனைவி பெயர் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளார் அஸ்மா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடித்திருந்தார்கள். மதீனா ஷரீஃபிற்கு வந்ததற்கு பிறகு ஒரு கருத்து நிலவியது. என்னன்னு சொன்னால், முஹாஜிர்கள் மக்காவுக்கு மதீனாவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் வந்ததற்கு பிறகு யாருக்குமே இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. அப்போது அங்கே மதீனா ஷரீஃபிலே யகூதிகள் இருந்தார்கள், முஷ்ரிக்குகள் இருந்தார்கள், முனாஃபிக்குகள் இருந்தார்கள், எல்லோரும் நயவஞ்சகர்களும் கூடவே இருந்துகிட்டு இருந்தாங்களே. அவர்கள் ஒரு விஷயத்தை கட்டி விட்டுட்டாங்க. என்னன்னு சொன்னால், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த முஹாஜிர்களுக்கு இனி குழந்தை பிறக்காது அப்படி ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு செய்தி பரவுகிறது. அல்லாஹ் அதை முறியடித்தான், அவர்களுடைய அந்த வதந்திகளை இல்லாமலாக்கினான். என்னவென்று சொன்னால், இந்த தம்பதியர்களுக்கு செய்தனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்களுக்கு அஸ்மா நாயகி அவர்களுக்கும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் குழந்தையாக செய்தனா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கிறார்கள். அவர்கள்தான் ஹிஜ்ரத்திற்கு பிறகு மதீனா ஷரீஃபில் முஹாஜிர்களுக்கு பிறந்த முதல் குழந்தை இந்த தம்பதிகளுக்கு தான் பிறந்தது என்கிற அந்த சுப செய்தி அவர்களுடைய வரலாற்றிலே ஒன்று. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகழ் யுத்தத்திற்கு செல்வதாக இருக்கிற போது அப்போது எதிரிகள் என்ன செய்தார்கள்னு சொன்னா, மதீனா ஷெரீஃபிலே இருக்கிற கரையோரத்தில் இருக்கிற பனு குரைலா என்கிற யகூதிகள் அவர்களிடத்திலே சென்று நீங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்யுங்கள்னு கேட்டாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷெரீஃபிற்கு சென்ற போது அவங்க செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் அழைத்தார்கள். நீங்க எந்த மதத்தில் இருக்கிறீர்களோ அது வேறு விஷயம், மதம், வணக்கம், வழிபாடு எல்லாம் உங்களுடைய விஷயம். ஆனா மதீனா என்கிற ஊரில் வாழக்கூடியவர்கள் நாம் ஒரு ஊர்வாசியாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஒப்பந்தம் பாருங்கள். மதம், வணக்கம், வழிபாடு சார்ந்து நீங்கள் உங்களுடைய வணக்க வழிபாடுகளில் இருந்து கொள்ளுங்கள். ஆனால் நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோமோ, எந்த பிராந்தியத்தில் வாழ்கிறோமோ, எந்த தேசத்தில் வாழ்கிறோமோ அந்த தேசத்தால் ஒருமித்தவர்களாக, அந்த நாட்டை சார்ந்தவர்களாக, அந்த மொழி பேசக்கூடியவர்களாக அதிலே நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உதாரணமாக முஸ்லிம்களுக்கு எதிராக யாராவது வெளியிலிருந்து யுத்தம் செய்வதற்கு வந்தால் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது. நீங்க யகூதிகள், பனூ குரைலால உள்ளவங்க, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடாது. ஏனென்றால் உங்க ஊர்வாசிகளாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களோடு யாராவது உங்களுடைய எதிரிகள் உங்களோடு யுத்தம் செய்வதற்கு சண்டையிடுவதற்கு வந்தால் அப்போது அது உங்களுக்கு தானே என்று நாங்களும் ஒதுங்கி விட மாட்டோம், உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒப்பந்தம் பாருங்கள். இன்றைக்கு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் கூட இந்த ஒப்பந்தம் பேசப்படுகிறது. சஹீஃபத்துல் மதீனா, மதீனா ஒப்பந்தம் என்று கிட்டத்தட்ட சுமார் 50-60 மினிட் புக்கில் நாம் எழுதுவது போல அந்த ஒப்பந்தங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன.
ஆனால் இந்த பனு குரைலா யகூதிகள் சந்தர்ப்பத்தில், சரியான சந்தர்ப்பத்தில் அகல் யுத்தம் அந்த நேரத்தில் அந்த ஒப்பந்தத்தை மீறி எதிரிகளுக்கு துணையாகி விடுகிறார்கள். அப்படி போகிறார்கள் என்கிற ஒரு செய்தியை கிடைத்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சென்று உளவு பார்த்து அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வாங்க என்று ஒரு சஹாபியை அனுப்புனாங்களே, அந்த சஹாபி யார் தெரியுமா? சையதுனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான். நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. ஏனென்றால் லிகுல்லி நபியின் ஹவாரியூன், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நபிக்கும் ஒரு உதவியாளர் இருப்பார்கள், எனக்கு உதவியாளர் ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சிறப்பான நிலையிலே மிகச்சிறந்த ஒற்றுமையாக இருந்தார்கள், மிகச்சிறந்த உதவியாளராக இருந்தார்கள் சையதுனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு. பத்ர் யுத்த காலத்தில் அவங்க தலைப்பாகை அணிந்திருந்தார்கள். அந்த தலைப்பாகையின் நிறம் மஞ்சள், மஞ்சள் நிறை தலைப்பாகை அணிந்திருந்தார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்ர் யுத்த காலத்தில் அல்லாஹ் பல்வேறு வகையிலே உதவி செய்தானே. மலக்குகள் இறங்கினார்களே, மலக்குகள் இறங்கின அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே, 3000 என்றும் 5000 என்றும் மலக்குகள் இறங்கினார்களே. அப்படி இறங்கிய அந்த மலக்குகள் அணிந்திருந்த தலைப்பாகையின் நிறமும் மஞ்சள் தான். ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு மஞ்சள் நிற தலைப்பாகை அணிந்திருப்பது போல மலக்குகளும் அணிந்திருந்தார்கள். சஹாபிகள் சொல்றாங்க, மலக்குகளும் யுத்தத்திலே இருக்கிறார்கள், சில தலைகளை உருண்டு ஓடுகின்றன, யாருன்னு பார்த்தா தெரியல. ஆனா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ஜுபைர் இப்னுல் அவாம் நினைக்கிறாங்க. அதே தோற்றத்தில் அப்படி மஞ்சள் நிற தலைப்பாகையிலே மலக்குகள் இறங்கினார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி பெற்று ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்காவினுடைய வெற்றி நாயகராக மக்காவிற்குள்ளாலே நுழைந்தார்களே, அப்படி நுழையும் போது அவர்கள் கையிலே ஒரு கொடி இருந்ததை, வெற்றி கொடி. அந்த வெற்றி கொடியை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் கையிலே கொடுத்தார்கள் தெரியுமா? அந்த கொடியை பிடித்துக் கொண்டு மக்காவிற்கு உள்ளாலே நுழைகிற அந்த பொறுப்பு, அந்த பாக்கியத்தை சையதுனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்குகிறார்கள். இப்படி பல்வேறு வகையிலே சிறப்பு பெற்ற சையதுனா ஜுபைர் இப்னுல் அவாம் ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக, உற்ற துணையாக, உதவியாளராக இருந்தது போல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவர்களின் வசீலாவை கொண்டு சத்திய தீனுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தூய மார்க்கத்திற்கும் என்றும் துணையாக இருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் யாவருக்கும் வல்ல அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா.